Tamil நேயர்களுக்கு வணக்கம். Welcome to election bond series. இன்னைக்கு நம்ம கூட ராகேஷ் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ராகேஷ்.
வணக்கம். Nayanar Nagendran இப்போது இன்னைக்கு அவர் தான் பேசு பொருளாக இருக்கார். ஏன்னா நெல்லை எக்ஸ்பிரஸில் நேற்றைக்கு வந்து ஒரு 3 பேரை பிடிக்கிறாங்க. அதில் 4 கோடி ரூபா பணம் அவங்க கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. அந்த 4 கோடியும் வந்து இப்போ திருநெல்வேலியுடைய வேட்பாளராக இருக்கிற நயினார் நாகேந்திரனுக்கு வந்து சொந்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றின தகவல்
நேற்றைக்கு வந்து நெல்லை எக்ஸ்பிரஸ்ல போற ஒரு பர்டிகுலர் கம்பார்ட்மெண்ட்ல ஒரு 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேர்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. அந்த தகவலின் அடிப்படையில தேர்தல் பறக்கும் படையினர் போயிட்டு சோதனை போட்டு அந்த 3 கோடியே 99 லட்சம் 4 கோடி ரூபாயை பிடிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து ப்ளூ டைமண்ட் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுடைய தங்கும் விடுதியுடைய மேலாளராக இருக்கார். அவரு வந்து அந்த விடுதி வந்து நயினாருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் இப்போ பிரச்சனை ஆரம்பிக்குது. நயினார் நாகேந்திரனுக்கு தேவையான இந்த பணம் அவர் வந்து பட்டுவாடா பண்றதுக்காக வச்சிருந்தார் அப்படின்னு இந்த பணம் சொல்லப்படுது. இதன் தொடர்ச்சியா வந்து நெல்லையில அவருடைய உதவியாளர் அவர்கிட்ட அவருக்கு வேண்டிய ஆட்கள் கிட்ட இருந்து ஒரு 2 லட்ச ரூபா வீட்டுல இருந்து எடுத்ததா இன்னொரு தகவலும் வெளியாகி இருக்கு. பாஜகவுடைய வேட்பாளராக nainar nagendran நெல்லையில கிளம்புறாங்க. ஏற்கனவே வந்து ஒரு நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இந்த முறை பாஜக வந்து அவங்களுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸை இறக்கி விட்டுருக்காங்க. அதுல தான் வந்து nainar nagendran வந்திருக்காரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கவர்னராக அந்த தமிழிசை, மத்திய அமைச்சராகவும் ராஜ்யசபா எம்பியாகவும் இருக்கிற முருகன், தமிழ் மாநில பாஜக தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன், இப்படி ஏகப்பட்ட ஆட்களை வந்து களமிறக்கிறாங்க. இதுல முக்கியமான பிரச்சனை வந்து என்னன்னா, இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஆட்கள்ல 3 பேர் வந்து முன்னாள் பாஜக மாநில தலைவர்கள். தமிழிசை, முருகன், பொன்னார். இன்னொரு ஆளு இப்போ மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை. அடுத்தபடியாக அந்த தலைமை இடத்துக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற திரு nainar nagendran. இந்த பணம் மாட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில சனி ஞாயிறுகளில் வந்து இங்கிருந்து திருநெல்வேலிக்கு போகிற கூட்டம் எப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நீங்களும் ட்ராவல் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும், அவ்வளோ ரஷ் இருக்கும். ஸ்டேஷனில் கால் வைக்க கூட இடம் இருக்காது. ரிசர்வேஷன்லேயே வந்து நிற்க கூட இடம் இல்லாமல் அவ்வளோ கூட்டம் போய்கிட்டு இருக்கப்போ பர்டிகுலராக சொல்லி இதை பிடிக்கிறதுக்காக க்ளூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா யார் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்போ.
அது தெரிஞ்சவங்க தான் கொடுத்துருப்பாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சவங்க தான் கொடுத்துருப்பாங்க. ஒன்று கூட இருக்கிறவங்க கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஆகாதவங்க கொடுத்துருப்பாங்க.
ஆகாதவங்கன்னா யாரு அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே வந்து நெல்லையில மக்கள் நீதி மையத்தை சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் வீட்லேயும் வந்து பணம் அவருடைய கார்ல இருந்து எடுக்கப்பட்டுச்சு.
காங்கிரஸ் கேண்டிடேட் வந்து ராபர்ட் ப்ரூஸ் அவர் வீட்டுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்ட கார்ல சில லட்சங்கள் பிடிபட்டுச்சு, அப்புறம் பணங்கள்லாம் பிடிபட்டுச்சு அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்க முடியும். ஸோ பணப்பட்டுவாடா இங்கொன்றும் அங்கொன்றுமா பிடிபட்டு இருக்கு. பட் எக்ஸாக்டா பிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது இதை உள்ள இருந்து தான் யாரோ சொல்லியிருக்காங்க. பாஜகவில் nainar nagendran வெற்றி பெறக்கூடாது என நினைக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்றாங்க. வெளிப்படையா பேசணும் அப்படின்னா அண்ணாமலை தான் போட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறது பாஜகவில் நயினாருக்கு நெருக்கமான வட்டாரத்துல இருக்க தகவலா இருக்கு.
ஒருவேளை அண்ணாமலை நினச்சிருக்கலாம்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்காம நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், இவர் போய் காசு கொடுக்குறாரு அப்படின்றது நல்ல எண்ணத்தில் அவர் சொல்லியிருப்பார், போட்டு கொடுத்துருப்பாரு.
ஓட்டுக்கு காசு கொடுக்குறாருன்னா அண்ணாமலை வந்து நியாயமா இருக்காரா?
ஆமாங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்குறது தப்பு இல்லை.
அரவக்குறிச்சியில ஓட்டுக்கு 1000 ரூபாய் காசு கொடுத்தாரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல, அப்ப அது தப்பா தெரியலையா?
அப்போ வந்து புதுசு,
இப்பயும் வந்து அவர் காசு கொடுக்க மாட்டாரு, காசே செலவு பண்ணல. சரி, பாஜக காரன் வேலை பார்த்தா பரவாயில்ல, அண்ணாமலைக்கு பாஜக காரங்க வேலை பார்த்துருக்கணும், ஆர்எஸ் காரன் வேலை பார்த்துருக்கணும். புதுக்கோட்டையிலிருந்து மணல் கரிகாலனுடைய ஆட்கள், அதிமுக திருச்சி கேண்டிடேட்டுடைய ஆட்கள் வந்து கோயம்புத்தூர்ல வேலை பார்க்குறாங்களே, அது என்ன கணக்கப்போ? அது நேர்மையான அரசியலா?
ஒரு நண்பருக்கு உதவி பண்ணலான்னு வந்து செய்கிறாங்க.
அதிமுகல இருக்காங்க, திமுகல இருக்காங்க, அவங்க பாஜகவுக்கு எப்படிங்க நன்மை பண்ணுவாங்க? என்னங்க லாஜிக் இது?
அதிமுகவும் பாஜகவும் வேறையா?
திமுக
திமுக இப்போதைக்கு மணல்னு வரும்போது திமுக எல்லாமே இருக்கும்.
இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் பதவி கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூட்சமும் இருக்கு. அதை தாண்டி வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்க சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வெற்றி வாய்ப்பு இருந்துடக்கூடாது, வெற்றி பெறுறதுக்கான சாத்தியக்கூறுகளே இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தான் தேடி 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 கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
ஒரே ஒரு டவுட்டு, இதுக்கு முன்னாடி வந்து கரெக்டாக அதே தொகுதியில் கரெக்டான கேண்டிடேட் போட்டால் பாஜக ஜெயிச்சிருன்னு நம்பிக்கை வேறு இருக்குது உங்களுக்கு?
இல்ல, பாஜக ஜெயிக்காதுதான், தப்பி தவறி ஓட்டு டிஃபரன்ஸ் வந்தோ இல்ல திமுக அதிமுக சண்டையில அவங்க ஓட்டை பிரிக்கிறதுல ஜெயிச்சிட்டாங்களா? இப்ப நயினார் நாகேந்திரனுக்கு வந்து கிட்டத்தட்ட 95 விழுக்காடு வந்து அவர் வெற்றி சாத்தியம்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்க போட்டிருக்க காங்கிரஸ் கேண்டிடேட் வந்து ஏற்கனவே வந்து சர்ச்சு பணத்தை கொள்ளையடித்தார் அப்படின்னு சொல்லியும் வேலை வாங்கி தருவார், மோசடி பண்ணாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட 12 எஃப்ஐஆர் இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, ஆந்திரா கேரளாலாம் எஃப்ஐஆர் இருக்கு. அப்படி மோசடி பின்னணி கொண்ட ஆள். அதிமுகல ஏற்கனவே ஒரு கேண்டிடேட் சிம்லா முத்துச்செல்வனை போட்டுட்டு அப்புறம் மாத்தி தான் தூக்கி போட்டாங்க. அந்த அம்மாவுக்கும் பெருசா வாய்ஸ் கிடையாது. ஒரு தொகுதியில இருக்காங்க, அவங்க ஏதோ ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க, அப்ப கிடையாது. ஏற்கனவே அதிமுகல அமைச்சராக இருந்தால் nainar nagendran நிற்கும் போது அதிமுக ஓட்டை கன்சால்டேட் பண்ணுவார். திமுக கிட்டையும் அவர் ஏற்கனவே டீலும் பண்ணி செட்டிங்கும் முடிச்சிட்டார். திமுக இப்போ அவர் எம்பியா ஜெயிச்சிட்டாருன்னா அந்த இடம் காலியாகும். திமுக யார் நிற்கிறீங்களோ உங்க தேர்தல் செலவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அப்ப திமுக வேலை பார்க்குமா? அதுவும் காங்கிரஸுக்கு போய் அப்போ கிட்டத்தட்ட வெற்றி உறுதியாகும். ஏன் இது ஏன் சொல்றேன்னா, பாஜக வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் போதே முதல்ல அவருக்கு தூத்துக்குடி தான் போட்டுச்சு. அதுக்கு பிறகுதான் இவரு தூத்துக்குடினா எனக்கு தேர்தலில் வாய்ப்பே வேணாம், நான் விலகிக்கிறேன்னு சொன்ன பிறகு அவசர அவசரமா டைப்பிங் மிஸ்டேக்கிறாங்க. தூத்துக்குடிங்கிறத தத்துக்குடின்னு எழுதலாம், இல்லை வேற ஏதாவது வார்த்தை பிழை வரலாம். தூத்துக்குடிங்கிறத திருநெல்வேலிங்கிறத ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல எப்படி தூத்துக்குடின்னு மாறும்?
அதே மாதிரி தான் தென்காசியில் ஆனந்தன் ஐயாசாமின்னு 1.5 வருஷமா அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவரை இது பண்ணிட்டு ஜான் பாண்டியனை கொண்டு வந்து இறக்குறாங்க. யாருக்கு எதிராக? கிருஷ்ணசாமிக்கு எதிராக. கட்சி சொந்த கட்சியை விட்டுட்டு மாற்றி இறக்குறாங்க. அதே மாதிரி மதுரையில் கொண்டு போய் வந்து ராமசீனிவாசன், இப்படி ஏகப்பட்ட ஆட்களை வந்து போட்டு வச்சிருக்காங்க. வேலூர் முன்னாள் மேயர் அதிமுக இருந்தாங்களா தூக்கி போட்டிருக்காங்க. போட்டவொடனே தடா பெரியசாமி என்ன பண்ணிட்டாரு, 4 வருஷம் நான் வேலை பார்த்தேன் சீட்டு கொடுக்கல அப்படின்னு அவர் அதிமுக பக்கம் போயிட்டார்.
அவர் கேட்குறதுக்கு ரைட்டு தானே. ஏன்னா நான் வேலை செஞ்சுருக்கேன், என் தொகுதியில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு சீட்டு கொடுக்கலாம். இப்போ ஒரு வேளை கார்த்தியாயனிக்கு வந்து வாய்ப்பு தரணும் அப்படின்னா தனி தொகுதியெல்லாம் கொடுத்துருக்காங்க, எடுத்துகிட்டு போய் திருவள்ளூர்லேயும் கொடுத்துருக்கலாமே. திருவள்ளூரும் தனி தொகுதி தானே.
இல்ல வேலூர்லயே நீங்க கொடுக்கலாமே.
வேலூர்லேயும் நிற்க வச்சிருக்கலாம்.
ஏசி சண்முகம் இருக்காருன்னா கள்ளக்குறிச்சி கொடுங்க. வேற எதுவும் 49 39 40 சீட்டு வச்சிருக்கீங்கல்ல, நீங்களா பார்த்து கூட்டணிக்கு பிரிச்சு கொடுத்தது தானே, அப்போ கொடுத்துருக்கலாமே. வேணும்னு கொடுத்தது தான். இப்போ தடாச பெரியசாமி நின்று ஏற்கனவே திருமாமலை அதிருப்தி இருக்கு, அதிமுக ஓட்டை பிரிச்சு தடா பெரியசாமி ஜெயிச்சிட்டாருன்னா அண்ணாமலை ஜெயிக்க முடியாது.
கரெக்டு தான்.
நான்
தலைவரே தோத்துட்டாரு, மற்றவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டாங்கன்னா எப்படி அப்படின்ற மாதிரியா?
ஜெயிக்கிறவனுக்கு திடீர்னு இப்போ 2014 2 பேர் ஜெயிச்சாங்க. தர்மபுரியில் அன்புமணியும் இங்கே பொன்னார் ஜெயிச்சாங்க. பொன்னாருக்கு மதிய இணையமைச்சர் கொடுத்தாங்கல்ல, முருகனுக்கு இணையமைச்சர் கொடுத்துருக்காங்களா. ஜெயிக்கிறவன் இணையமைச்சர் ஆகிட்டா அண்ணாமலை பெரிய ஆளா இணையமைச்சர் பெரிய ஆளா?
இல்லையா? அப்படி பார்த்தா எல்முருகனும் போன எலெக்ஷனில் தோத்தாருல்ல, உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்தாங்கல்ல.
அவரு வந்து 4 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. இப்போ நான் 40 எம்எல்ஏ ஜெயிப்பேன், 25% ஓட்டு வாங்கிட்டேன், டெபாசிட்டே போச்சுன்னா அப்புறம் கட்சி சும்மா இருக்குமா?
கரெக்டு தான்.
அதனால அவரு தான் வந்து போட்டு கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சாத்தியக்கூறுகள் அவருக்கு தான் அதிகமாக இருக்கு. ஆனால் தெரிஞ்சிருக்கிறதுக்கு யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? ஆனால் அவர் ஏதோ ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த மாதிரி பணம் கைப்பற்றிருக்காங்களே, அதை பற்றி என்னன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அந்த பணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வேறு கேள்வி இருந்தால் கேளுங்க அப்படின்னு சொல்கிறத தவிர வேறு எதுவும் அதை பற்றி பேசலை. ஆனால் அவர் உள்ளுக்குள்ளே வந்து என் பணத்தை என்ன என் பணம் தான் சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிட்டீங்களாடா அப்படின்ற அளவுக்கு ஃபீலிங்கோடு பேசுகிற மாதிரி தான் தெரியுது.
இன்னைக்கு காலையில் ஒரு சென்னையில் ஒரு 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் பண்ணிருக்காங்க. அது உங்களுடைய பணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது.
சரி சரி. ஓ, எனக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
அதை பற்றி உங்களுடைய
இது ஒரு திசை திருப்பதுக்கு, தேர்தலில் ஒரு திசை திருப்பதுக்காக வேண்டி திமுகவுடைய வேலைகள் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை.
4 கோடி ரூபானா சும்மாவா? மனுஷன் பாவம் கஷ்டப்பட்டுருப்பார்ல.
ஆமாம், அவர் வேறு எவனோ பிரித்து கூட எடுத்துகிட்டு போயிருக்கலாம், ஐடியா பண்ண தெரியல பாவம் மாட்டிக்கினாரு.
பாமக தலைவர் அன்புமணி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அந்த பகுதியில் வந்து பாமக வேட்பாளர் பாலு ஆதரித்து பிரச்சாரம் பண்ணும்போது அதிமுக தொடர்பாக ஒரு கருத்தை ஏதோ சொல்லியிருக்காரு அப்படின்னு தகவல் வந்திருக்குது. என்ன பேசினாரு, எந்த அளவுக்கு அங்கே பாலுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
அதாவது அன்புமணி அவர் வந்து இந்த வாட்டி எலெக்ஷனில் நிற்பாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் விட்டுட்டு அவங்க ஒய்ஃபை நிற்க வச்சிட்டாரு. அதே மாதிரி தான் பாலு சம்மந்தமே இல்லாமல் கொண்டு வந்து அரக்கோணம் தொகுதியில் நிற்க வச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஏகே மூர்த்தி அவரை ஒரு வாட்டி நிற்க வச்சுருந்தாங்க. அவர் ஆமாம் அமைச்சராக இருந்தார்.
அவரு அமைச்சராக கூட இருந்தார்ல.
ஒருவேளை இந்த வாட்டியும் அவரே நிற்க வச்சுருந்தாங்கன்னா ஓரளவுக்கு அவர் ஓட்டு வித்தியாசத்தில் கொஞ்சம் டஃப் கொடுத்துருப்பார். ஆனால் வந்து இது வரைக்கும் யாருக்கும் அறிமுகம் இல்லாத பாலு கொண்டு வந்து அங்கே நிற்க வச்சது மட்டும் இல்லாமல் அன்புமணி வந்து என்ன சொல்கிறாருன்னா, நேற்றைக்கு வந்து அந்த திருத்தணி பகுதிக்குள்ளே இருக்கிற அந்த ஆர்கேபேட்டை அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணும்போது சொல்கிறாரு, அதிமுக வந்து இனிமேல் இருக்காது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏன்னா இப்போ அவர் வந்து இருக்கிற அந்த எம்பி பதவி அப்படின்றதே வந்து அதிமுகவுடைய ஆதரவில், ஆமாம், அதனால தான் அவர் எம்பி ஆனார்.
ராஜ்யசபா எம்பி
ஆனால் அப்படி ஒரு பதவியை கையில் வச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக இனி இருக்காது, அதிமுகன்னு ஒன்று இருக்கவே இருக்காது அப்படின்னு வேற சொல்கிறாரு. அது யாருக்காக பிரச்சாரம் பண்ணும்போது சொல்கிறாருன்னு பார்த்தோன்னா, பாலுக்காக பிரச்சாரம் பண்ண. இப்போ அவங்க அந்த அரக்கோணம் தொகுதியில் இது வரைக்கும் வந்து அந்த அரக்கோணம் அப்படின்னு சொல்கிற தலைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த அரக்கோணம் தொகுதிக்குள்ளே அரக்கோணம்னு மென்ஷன் பண்ணுற அந்த டவுனுக்குள்ளே கூட அவங்க போய் இன்னும் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கல. அவங்களுக்காக ஆதரவு கேட்டும் யாரும் பண்ணல.
தேர்தலுக்கு இன்னும் ஒரு 10 நாள் தான், பிரச்சாரத்துக்கு முடிய 10 நாள் தான் இருக்கு. இன்னும் வந்து டவுனுக்குள்ள வரலங்கிறீங்க. அப்ப என்னதான் பண்ண போறாங்க?
டவுனுக்குள்ளே எல்லா ஆட்களும் இருப்பாங்க, அவங்ககிட்ட ஓட்டு கேட்டால் அவங்க மாற்றி மாற்றி போட்டுருவாங்க. எங்களுடைய சமூகம் எங்கே இருக்கோ அங்கே மட்டும் முதல்ல ஓட்டு கேட்டுருவோம், முதல்ல வந்து இங்கே கேட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசி ஒரு 2-3 நாளில் போயிட்டு டவுன்களில் கவர் பண்ணோம்னா சரியாக இருக்கும் அப்படின்ற பிளானில் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் வந்து பெரும்பாலும் எந்த ஒரு டவுன்களுக்கும் அவங்க இது வரைக்கும் போகலை. பாலு தான் வந்து வேட்பாளர், பாமகவுடைய வேட்பாளர்ன்றதே பல பேருக்கு தெரியாது.
வேட்பாளர் பேரே தெரியாம. அது சரி, அன்புமணியை பத்தி பேசும்போது இன்னொரு சுவாரஸ்யமாக இருக்கு. 2014 அன்புமணி வந்து மோடியா லேடியா ஜெயலலிதா கேட்கும்போது மோடி அலையை வீழ்த்தி இவங்க 37 அடிக்கும்போது அந்த அலையில சைடில் கேப்ல அடிச்சுட்டு வந்தவர் தான் அவரு. மக்களவையில் முதல் முறையாக வெற்றியும் பெற்றார். ஆனால் 2016 முதல் வேட்பாளராக களமிறங்கி அவர் வந்து தேர்தல் சந்திச்சாங்க. பாமக தனித்து இறங்குச்சு. எந்த தர்மபுரியில் அவர் எம்பியா இருக்காரோ, சிட்டிங் எம்பியா இருக்காரோ, அதே தர்மபுரி தொகுதிக்கு உட்பட்ட பெண்ணாகரம் தொகுதின்னு நினைக்கிறேன், அங்கதான் வந்து அவர் சட்டமன்றத்துக்கு நிற்கிறார். ஒரு முதல்வர் வேட்பாளர் தான் எம்பியா இருக்கிற அந்த ஒரு தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள நின்று தோத்து போனார், டெபாசிட் அவுட். இவர் வந்து அதிமுக சொல்றாரு அப்படிங்கும்போது அது காணாம போயிடும் அப்படிங்கிறாங்க. 66 எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் 26 வரைக்கும் வந்து அவங்களுக்கு இருக்கு. ஓபிஎஸ் கழிச்சுட்டா கூட 60 எம்எல்ஏ இருக்கே. இந்த 60 எம்எல்ஏவை வந்து அப்படி போற போக்கில் அசால்ட்டா டீல் பண்ணிட முடியும்னு நினைக்கிறாங்களா? இவர் வந்து இந்த பாஜகவுடைய விசுவாசம் அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்காக இது பண்றாரு. அந்த சிபிஐ கேஸ் மேபி நோட்டீஸ் எதுவும் கண்ணில் காமிச்சிருப்பாங்க போல இருக்கு.
இப்போதைக்கு வராது நோட்டீஸு, அதனால் பேசுகிறாரு. நோட்டீஸ் வரும்னு தெரிஞ்சால் அவர் உடனே அதான் வரும், ரெடியாக இருக்குல்ல, வரும்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் இவங்களுக்கு மாறா கூட பேசுவார்.
வந்துடக்கூடாதுன்னு பேசியிருப்பாரு
பாருங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட பேசுவார். சொல்ல முடியாது, எப்படி வேணால் மாற்றுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குஷ்பு, பாஜகவில் இருக்கிற குஷ்பு, தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் குஷ்பு அவர்கள் வந்து அவங்களுடைய மேலிடத்திற்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
உறுப்பினர்.
அதில் என்ன சொன்னாங்க, என்ன சொல்லியிருக்காங்க, எதற்காக இந்த கடிதம்?
அதாவது பாஜகவில் இருக்கும் குஷ்பு அப்படிங்கிறத தாண்டி திமுகவில் இருந்து காங்கிரசுக்கு சென்று தற்போது பாஜகவில் தஞ்சமடைந்திருக்கும் குஷ்பு அவங்க வந்து எப்படின்னா, எந்த கட்சி காசு கொடுக்குதோ அது அந்த கட்சியில் வந்து உறுப்பினர் ஆயிடுவாங்க. நடுவில் வந்து அதிமுகவுக்கு தூடுத்து விட்டாங்க. எடப்பாடியோடைய மகன் மிதுன் அவர்கள் வந்து பேமெண்ட்லாம் கொடுக்க முடியாது, வேணும்னா கட்சியில் சேருங்க, இல்லாட்டி சேர்த்துக்க வந்து போயிருங்க, காசெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. டவுட் வரும், காசு கேட்டிருப்பாங்களா அப்படின்ட்டுன்னு. பாஜகலேருந்து வந்தால் சேர்த்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற டவுட் இருக்கும். காயத்ரி ரகுராம் சேர்த்துருக்காங்க, கௌதமி சேர்த்துருக்காங்க, அப்புறம் வந்து அங்கே மைனாரிட்டி மோர்ச்சான்னு சொல்லிட்டு ஃபாத்திமா அலினா ஒரு அம்மையார் இருந்தாங்க, அவங்களையும் சேர்த்துருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ தேர்தல் பிரச்சாரம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கௌதமி வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இப்போ தான் முதல் முறையாக நான் பார்க்குறேன் களத்தில். ஸோ அவங்கெல்லாம் இருக்கும்போது குஷ்புவுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற
சிடி நிர்மல்குமார் விட்டீங்க.
சிடி நிர்மல்குமார் அவர் வந்து முன்னாடி பிரச்சனையினால வெளியே வந்தார். இப்போ இவங்களும் வந்து அப்படிதான் இருக்காங்க, வரிசையா இத்தனை பேரை தூக்கியிருக்காங்க.
இல்லை, அவர் வந்ததுக்கு அப்புறமா தானே இத்தனை பேர் போய் சேர்ந்தாங்க.
அப்படி பார்த்தா தடா பெரியசாமி கூட நம்ம கணக்கில் சேர்க்கலாம், அது பிரச்சனை கிடையாது. இங்கே வந்து அந்த பெண்கள் அந்த கணக்கில் பார்க்கும்போது இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, ஆனால் இவங்க போகலை அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் பிரச்சனை என்னன்னா குஷ்புவுக்கு சீட்டு தரல. போன வாட்டியுமே வந்து என்ன அப்படின்னா 1000 விளக்கு தொகுதியில் தான் வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க. கூகா செல்வ நின்ன தொகுதி அந்த இடத்துல திமுகலேருந்து அவர் பாஜக போனோடனே கொடுத்தாங்க. அவர் இப்போ திருப்பி பாஜகலேருந்து திமுக வந்து கடைசியில் இப்போ அவர் இறந்துட்டார். அவங்க வேலை பார்த்தது வந்து சேப்பாக்கம் ட்ரிப்ளிகேன் தொகுதி. அங்கே வந்து உதயநிதி நிற்கிறாரு அப்படின்னோடனே நேக்கா டீல் பேசி பாமக தலைவர் அதை கட்டி விட்டுட்டு பாஜக பேக் அடிச்சு குஷ்புவை தொகுதி மாற்றி விட்டாங்க. அங்கே யார் நின்னா? எழில் நாகநாதன் நின்னாரு. முடிஞ்சிச்சா? அங்கே ஒரு வேட்டு. இப்பயாவது சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்பயும் சீட்டு கொடுக்கல. மத்திய சென்னை இல்லை, தென் சென்னை இல்லை, வட சென்னையிலையும் இல்லை. சரி, மத்திய சென்னையில் வினோஜ் இருக்காரு, அவருக்கு செல்வாக்கு இருக்குது. தென் சென்னையில் அக்கா இருக்காங்க, அக்காவுக்கு வந்து வாய்ஸ் இருக்குது. மயிலாப்பூர் பக்கம்லாம் வந்து இன்னமும் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் ஏரியா பக்கம் வேற இப்போ வந்து கேன்வாஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வட சென்னையில் போட்டிருக்க பால் கனகராஜ் யாரு? யாருக்கா தெரியுமா? ஏதோ அப்பப்போ அந்த நியூஸில் அடிபட்டுக்கிட்டு இருந்தார், அவ்வளோதானே. அவருக்கு சீட்டு கொடுத்து குஷ்புட்டே கொடுத்துருக்கலாமே. எத்தனை சீட்டு இருக்குது தமிழ்நாட்டில், குஷ்பு நிற்க முடியாதா என்ன? கொடுக்கல. ஸோ இவ்வளவும் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்கும்போது அந்த அம்மா தேவையில்லாமல் ஒரு வாய் வேற விட்டாங்க நடுவில். அதனால தான் இப்போ பிரச்சனையாகி ஏற்கனவே சீட்டு கொடுக்கலன்னு இருந்தோம். ஒருவேளை சீட்டு கொடுக்கலன்னு தான் அப்படி பேசினாங்களான்னு தெரியல. அந்த 1000 ரூபா மேட்ரை வந்து பிச்சை அப்படின்னாங்க. ஏற்கனவே நீ அந்த மேட்ரை வாய் விட்ட, இப்போ திருப்பி போய் நீ ஓட்டு கேட்டனா டெபாசிட் கூட கிடைக்காது, அதனால செவனே நீ பிரச்சாரத்துக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. எங்கடா பிரச்சாரத்துக்கு போகல, அதிமுகவுக்கு போனால் காயத்ரி ரகுராமுக்கு இப்போ கொடுக்குறாங்க, வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க மதுரையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. கௌதமி பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. இப்படியெல்லாம் எல்லாரும் மற்ற கட்சியில் இருக்க திரைப்பிரபலங்கள்லாம் போகிறாங்க. நமக்கு ஏன்டா வாய்ப்பு இல்லை, நம்ம அது தெரியா பிரச்சனையாக இருக்குன்னா இப்போவே வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு. 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்தாங்க.
அதான் ஏங்க போகலன்னு கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளா போய் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க.
ம் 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 அதாவது இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேஷம் போடுறது அப்படிங்கிறத வந்து, அதாவது அவங்களுடைய திரைப்பட நடிகை அனுபவத்தை வச்சு கரெக்டாக சங்கீத்தனத்தோட வேஷம் கட்டுறாங்க. பார்ப்போம், தேர்தலுக்கு முடிந்த பிறகு இல்லை தேர்தலுக்கு முன்னாடியே நடக்குதான்னு தெரியல, கூடுமான வரைக்கும் மிக விரைவில் வந்து அவங்க வந்து பாஜக கூடாரத்தை காலி செய்துவிட்டு அதிமுக பக்கம் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இன்னும் பேசிகிட்டு இருக்கும்போது தான் வந்து இப்போது பெரும்பாலும் தொலைக்காட்சிகள் வந்து இந்த டிபேட் நடத்துகிறத வந்து ஸ்டுடியோவிலேருந்து வெளியில் அரங்குக்கு கொண்டு போயிட்டாங்க. வெளியில் பொது வெளியில் நடத்துறது, அதே போல் மண்டபங்க வாடகை எடுத்து அங்கே நடத்துறது அப்படின்ற மாதிரி. அதில் சில நேரங்களில் வந்து சலசலப்பு வரும், அங்கே வர தொண்டர்களுடைய பிரச்சனை வரும். இப்போது சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் 18 நடத்தின ஒரு டிபேட் நிகழ்ச்சியில் வந்து ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கு. அது என்னாச்சு?
திமுகவுடைய எம்எல்ஏ அவர் வந்து திரு எழிலரசன், அவர் வந்து திமுகவில் மாணவரணி பொறுப்புலையும் இருக்கார். அவர் வந்து பேசி முடிச்சிருக்கார். பேசி முடித்த பிறகு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே பாஜக தரப்புல இருக்க திருச்சி சூர்யா அவர் பேசி முடிச்சிட்டார். வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் பேசி முடிச்சிட்டார். அடுத்தபடியாக இங்கே பேசுகிறாங்க. இது வந்து அந்த விவாத மேடை அந்த நிகழ்ச்சிக்காக மக்கள் மன்றமோ சம்திங் ஏதோ அந்த பேரில் நியூஸ் 18 நடத்தின அந்த நிகழ்ச்சி, அதில் ஏற்கனவே உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அடுத்த ஆள் பேசிட்டாங்க. பேசி முடிச்ச உடனே இவர் அமைதி காத்திருக்கணும். அதை விட்டுட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவராக தன்னிச்சையாக போயிட்டு மைக்கை பிடிச்சி அவர் போய் பேசியிருக்காரு. எனக்கு பேசணுன்ட்டு இவராக வந்து சபை நாகரிகம் சபை மரபெல்லாம் மீறி பேச ஆரம்பிச்சிருக்காரு. பேச ஆரம்பிக்கும் போது அங்கே நெறியாளராக இருந்த நபரும் வந்து பரவாயில்ல அப்படின்ட்டு அதையும் கொஞ்சம் அனுமதிச்சிருப்பார் போல. உடனே வந்து திமுக காரங்க கொந்தளிச்சு எகிற ஆரம்பித்த உடனே அந்த பக்கம் பாஜக காரங்களும் எகிரி ரெண்டு பேரும் சேரெல்லாம் தூக்கி போட்டு அடித்து ஒரு பெரிய கலவரமாக்கி அது வந்து அவ்வளோ வந்து ஒரு அவ்வளோ அருவருக்கத்தக்க ஒரு செயலாக அதை மாற்றிட்டாங்க. ஆனாலும் இவ்வளோத்தையும் காவல்துறை வேடிக்கை தான் பார்த்துருக்குது அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.